மாணவர்கள் மேலே இந்த ஒரு வளரும் நடிகருக்கு இருக்கிற அக்கறையோ பாசமோ கொஞ்சம் கூட வளர்ந்த நடிகரான விஜய்க்கு இல்லையே, விஜய் கூட இருக்கவங்களுக்கும் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியாக்களில் இப்போ பேசுகிறத பார்க்க முடியுது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நடிகர் கவின் வந்து mask பட விழாவில் பேசின விஷயங்கள் தான் காரணம். அவர் படம் வந்து நாளைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகும் போல். அதனால் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாளைக்கு படம் ரிலீஸு, ஸோ மாணவர்கள்லாம் நாளைக்கே போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. எல்லோருக்கும் காலேஜ் இருக்கும், ஸோ காலேஜ் போயிட்டு உங்கள் வேலையை முதல்ல பாருங்கள், படிப்பு தான் முக்கியம். அதை பார்த்துட்டு அதன் பிறகு சனி ஞாயிறில் லீவு கிடைக்கும்போது நீங்கள் வந்து அந்த படத்தை பாருங்கள். அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தான், அது என்டர்டெயின்மெண்ட்காக உள்ளே போங்க, அப்படியே அது முடிஞ்ச உடனே வெளியே வந்துடுங்க, அவ்வளோதான், அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அவர் வந்து பேசியிருக்காரு. இந்த விஷயங்கள் தான் இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது.
மற்றபடி அதான் mask படம் அஹ் நாளான்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் காலேஜ் இருக்கா? அப்போ என்ன பண்ணணும்? சமத்தா எல்லாரும் ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு வரணும். வந்து நல்லபடியா அன்னைக்கு டியூட்டி என்னவோ அது எல்லாத்தையுமே முடிச்சிட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் அப்போ போய் பாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றபடி அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அவ்வளோதான். என்டர்டைன்மெண்ட் தேவையானப்ப என்டர் ஆகுங்க, அந்த வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எக்ஸிட் ஆகிடுங்க, அவ்வளோதான். அது என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிற வரைக்கும் நல்லது.
கூடவே புஸ்ஸி ஆனந்தையா பேசின ஒரு வீடியோவையும் நம்ம ஆட்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. புஸ்ஸி ஆனந்தையா விஜயை பார்க்க வர்றதுக்கு ரசிகர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத மேடையில் செஞ்சு காமிக்கிறாரு. நான் சொன்னால் அவ்வளோ நல்லா இருக்காது, இப்போ அவரே சொல்லுவார், கேளுங்க.
மாதம் இருபத்தி ஏழாம் தேதி எனக்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் லீவ் வேணும் முதலாளி அப்படின்னு கேட்கும்போது, ஏன்டா எவ்வளோ ஒரு முக்கியமான நாள் நீ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு லீவு கேட்குற? எனக்கு தெரியாது முதலாளி, இருபத்தி ஆறும் இருபத்தி ஏழு என் தலைவனை நான் இருபத்தி ஏழாம் தேதி போய் பார்க்கணும், நீ சாயங்காலமே எனக்கு லீவை கொடு அப்படின்னு. ஏன்டா நான் போனஸ் கொடுக்க மாட்டேன், சம்பளம் கொடுக்க மாட்டேன் தெரியணும், உன் போனஸும் வேணாம் உன் சம்பளமும் வேணாம், ஆனா என் தலைவன் என்னை அழைச்சிட்டான், என் தலைவன் என்னைய பார்க்கணும், அந்த முகத்தை நான் பார்க்கணும், அதனால நீ பதினஞ்சு பதினாறு வருஷம் உன்கிட்ட வேலை செஞ்ச, உனக்கு இஷ்டம் தான் நீ போனஸ் கொடு, வேலை கொடு, இல்லைன்னா எனக்கு என் தலைவன் இருக்கிறான், நான் அங்க போய் பார்த்துக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அண்ணன் பார்த்துக்குவார், வேலையை விட்டு நீக்கினாலும் அண்ணன் வந்து உங்களுக்கு வேலை போட்டு கொடுப்பாரு. இந்த மாதிரி காமெடியெலாம் பண்ண இவங்களால தான் முடியும். சரி, இது போக அடுத்ததாக aadhavarjuna சமீபத்தில் பேசியிருந்தாரே, அதாவது விஜய்க்கு ஒரு பிரச்சனைன்னா விஜய்னாவை தொட்டு பாருங்கடா, வீட்டுக்குள்ளே போயிருங்கடா, கைது பண்ணிருங்கடா பார்ப்போம் அப்படின்னு சவால் விட்டுட்டு ஒவ்வொரு கல்லூரியிலேருந்தும் எல்லா மாணவர்களும் வருவாங்க. இவங்க கட்சிக்காரங்க வருவாங்கன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அது என்ன எல்லா மாணவர்களும்? அப்போது மாணவர்களோட வாழ்க்கை எப்படி போனாலும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்க வரணுமா?
ஸோ மக்கள் மேலே எந்த அளவுக்கு இவங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்குது அப்படிங்கிறத தான் இது எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் கவினை பொறுத்தவரையும் அவர் வந்து இப்போ தான் நடிக்க வந்திருக்கிற ஒரு வளரும் நடிகர். அவருக்கு இருக்கிற இந்த மெச்சூர்டான அந்த குணம் வந்து இவங்களுக்கெல்லாம் இல்லையே அப்படிங்கிறது வருத்தமான விஷயந்தான்.